Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க Manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் சபரி. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா கணேஷ் வெங்கட்ராம், varalakshmi, mime Gopi மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு பேன் இந்தியா மூவியா இந்தியா முழுவதும் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய படம் தான் இந்த சபரி. இந்த சபரிங்கிற டைட்டில வந்து தமிழ்ல ஆல்ரெடி வந்து ஒரு படம் வந்துருச்சு. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்புல அவர் டாக்டரா நடிச்சு ஒரு படம் வந்தது சபரின்னு சொல்லிட்டு. அந்த டைட்டில தான் இந்த படத்துக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். சபரி படத்தோட டைட்டில். கதாநாயகி என்ன பண்றாங்கன்னா, கணேஷ் வெங்கட்ராம், varalakshmi வந்து கணேஷ் வெங்கட்ராம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு விசாகப்பட்டினத்துல போய் செட்டில் ஆகி செட்டில் ஆகி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குழந்தை குழந்தை ப குழந்தை பிறந்தது. குழந்தை வளர்ந்துறாங்க. இப்படி இருக்க ஒரு காலத்துல கணேஷ் வெங்கட்ராம் அந்த ஓனர் பொண்ணு மேல வந்து மயக்கத்துல வந்து ஒரு தடவை அந்த பொண்ணு கூட வந்து லீலைகள்ல ஈடுபட்டு இருக்கும்போது varalakshmi பாத்துறாங்க. பார்த்துட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சுறாங்க அவருக்கு. அவர் வந்து டைவர்ஸ் வேண்டாம், நம்ம ஒன்னா சேர்ந்து வாழ்வோம், இதெல்லாம் வந்து இன்னைக்கு சகஜம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் இவங்க ஏத்துக்கல. இப்படி போயிட்டு இருக்க ஒரு காலகட்டத்துல அந்த குழந்தை இவங்களோடது இல்லை, மைம் கோபியோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணேஷ் வெங்கட்ராம் ஒரு கட்டத்துல கோர்ட்ல சொல்றாப்புல. கோர்ட்லனா ஹீரோயின் கிட்ட தனியா வந்து சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா அந்த குழந்தை யார்கிட்ட போய் சேர்ந்துச்சு? அம்மா கிட்டே இருந்துச்சா, இல்ல மைம் கோபியோட உண்மையான குழந்தையாது, இவங்க இவங்களுக்கு பிறந்த குழந்தை என்னாச்சு? இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த சபரி படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரலட்சுமியோட நடிப்பா இருக்கட்டும், கணேஷ் வெங்கட்ராம் அந்த நெகட்டிவ் ரோலா இருக்கட்டும், இதெல்லாமே நல்லா இருக்கு. கதைன்னு பாத்தீங்கன்னா ஒரு அம்மா சென்டிமெண்டான ஒரு கதை. அதாவது வளர்ப்பு மகள் வளர்ப்பு மகளை அம்மா பாத்துக்கிற மாதிரியான ஒரு கதைன்னு தான் சொல்லணும். அந்த கதை நல்லா இருக்கு. ஆனா திரைக்கதையில வந்து பாத்தீங்கன்னா சுவாரஸ்யமான எலமெண்ட்ஸ் இல்லை. அடுத்து இந்த காட்சி தான் நடக்க போகுது, இந்த காட்சி தான் நடக்க போகுதுன்னு நம்மளே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடலாம். ஒரு கட்டத்துல வந்து ஒரு விஷயத்தை ஒரு ட்விஸ்ட் மாதிரி ஒன்று இயக்குனர் ஓப்பன் பண்ணி கடைசியில பார்த்தா அது அதை வந்து ஆடியன்ஸ் நம்ப வச்சு ஏமாத்துன மாதிரி டக்குன்னு மைம் கோபியை கொண்டு வரும்போது கதை அப்படியே மேலே ஏறிக்கிட்டு இருந்த கதை அப்படியே கீழே இறங்கிடுது. அது வந்து படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான் நான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படம் முடிஞ்ச ஃபீல் வந்ததுக்கப்புறமும் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து படம் ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருக்கு. அதுவும் இந்த படத்துக்கு வந்து ஒரு மைனஸ் தான். ஓவராலாக பார்க்கும்போது இந்த சபரி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து ஒரு தடவை பார்க்கலாம். பட் என்னன்னா படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது.
பரவாயில்ல இந்த சபரி திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.